But God, He sees our heart.
ஆனால் தேவன் நம்முடைய உள்ளத்தை பார்க்கிறார், நம்முடைய குடும்பத்தை பார்க்கிறார்.
He sees our home. And we must be careful that everything we give the impression on the outside is exactly the same on the inside.
வெளியே நாம் எப்படிப்பட்ட கருத்தை காண்பிக்கிறோமோ அதே காரியம் உள்ளத்திலேயும் காணப்பட வேண்டும் என்பதிலே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
Now, even if it's not been true like that till today,
இன்றைக்கு அதுபோல மெய்யாக இல்லாவிட்டாலும் சரி,
at least from today,
குறைந்தபட்சம் இன்றிலிருந்தாவது
let's do that.
நாம் சரி செய்ய வேண்டும்.
Say, we look at this house and say, Lord, this is so beautiful on the inside and outside.
இந்த கட்டிடத்தை பார்த்து ஆண்டவரே வெளியேயும் உள்ளேயும் எவ்வளவு நேர்த்தியாக இருக்கிறது,
So I want it to be like that from today in my heart
ஆகவே இன்றிலிருந்து ஆண்டவரே இதுபோல என்னுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டுமே, உள்ளத்திலே என் குடும்பத்திலேயும் இப்படி இருக்க வேண்டும்.
and in my home. I want to show you another example in 2 Kings chapter 12.
2 ராஜாக்கள் 12ஆம் அதிகாரத்தில் இன்னொரு மாதிரியை உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன்.
In 2 Kings chapter 12,
2 ராஜாக்கள் 12ஆம் அதிகாரம்
we read of Joash.
யோவாசை குறித்து வாசிக்கிறோம்.
Joash was a king of Israel.
இஸ்ரவேலுக்கு யோவாஸ் ராஜாவாக இருந்தார்.
And during his time, it says here, he told the people in verse 4, the temple building needs repairing.
அங்கே யோவாஸ் 2 ராஜாக்கள் 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் சொல்கிறார், கர்த்தருடைய ஆலயமானது செப்பனிடப்பட வேண்டும்.
So please use the money that comes in to repair the house of the Lord.
ஆகவே இதற்காக கர்த்தருடைய ஆலயத்துக்குள் கொண்டு வரப்படுகிற எல்லா பணங்களையும் இந்த மீட்பு பணிக்காக பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னார்.
But we read further, after some years nothing was done.
ஒரு சில ஆண்டுகள் கழித்து ஒன்றுமே செய்யப்படவில்லை.
And then verse 7, he asks the priest, why haven't you done something to repair the temple?
அப்பொழுது இந்த யோவாஸ் என்ற இந்த ராஜா ஆசாரியனை பார்த்து கேட்கிறார், ஏன் பழுது பார்க்கவில்லை என்று கேட்கிறார்.
So now on, don't use all the money for your own needs, but use it to repair the temple.
இப்பொழுதிலிருந்து நீங்கள் பணத்தை உங்களுடைய சொந்த செலவுக்காக நீங்கள் வாங்காமல் பழுது பார்ப்பதற்காக விட்டுவிடுங்கள் என்று சொல்கிறார்.
So what they did, they made a big chest, a box in verse 9 with a hole, and people would come and put money into it.
ஆகவே அங்கே ஒரு பெரிய பெட்டியை எடுத்து அதில் முடியில ஒரு துவாரமிட்டு எல்லாரும் அதிலே பணத்தை நேரடியாக போடும்படியாய் செய்தார்கள்.
And they would take that money and verse 11 and 12, give it to all the masons and the people, carpenters and all, to build the temple.
அந்த பெட்டியிலே இருந்த பணத்தை எல்லாம் எடுத்து அந்த ஆலய விசாரிப்புக்காரர்களை கொடுத்து அதை பழுது பார்க்க முடியாத தச்சருக்கும் சிற்பாசிரியர்களுக்கும் மேசனுக்கும் கொடுத்தார்கள்.
And this is the verse I want you to see.
நீங்கள் பார்க்க முடியாத வசனம் இதுதான், 15ஆம் வசனம்.
Verse 15. There was no accounting required from those who constructed They didn't ask for any bills because they were honest and faithful men.
வேலை செய்கிறவர்களுக்கு 15ஆம் வசனம், கொடுக்கப்படும்படிக்கு பணத்தை வர பற்றி கொண்ட மனுஷர் கையிலே கணக்கு கேளாதிருந்தார்கள், அவர்கள் உண்மையாய் அதை நடப்பித்தார்கள்.
Verse 15. What a testimony.
என்ன சாட்சி பாருங்கள்.
Imagine giving somebody 1 lakh rupees, please use to build the building,
1,00,000 ரூபாய் பணத்தை கொடுத்து இந்த பணத்தை பயன்படுத்தி கட்டடத்தை கட்டுங்கள்,
and saying, I don't want any bills.
அதுக்கு எனக்கு பில்லே வேண்டாம் என்று சொல்லுவது போல
What a fantastic testimony to faithfulness.
உண்மையான ஒரு உண்மைக்கு எவ்வளவு அருமையான ஒரு சாட்சி பாருங்கள்.
That they didn't have to give a bill for all the money they got.
அவர்கள் பெற்றுக்கொண்ட பணத்துக்கு எல்லாம் பில்லே கொடுக்க தேவையில்லாது இருந்தது.
See, money is the big area where we can all be tempted.
நம்ம எல்லாருமே சோதிக்கப்படக்கூடிய ஒரு பெரிய பகுதி தான் பணம்.
And if you can be faithful with money,
நீங்கள் மட்டும் பண விஷயத்தில் உண்மையுள்ளவர்களாக இருந்து விட்டால்,
that in money matters you're faithful,
பண விஷயத்திலே நீங்கள் உண்மையுள்ளவர்களாக இருந்து விட்டால்
that's a great testimony.
அது பெரிய சாட்சி.
That people can trust you saying, I don't need any bill from that person.
இன்னாரிடத்திலிருந்து எனக்கு வரவு செலவு கணக்கே வேண்டாம், பில் வேண்டாம்,
I can even give him 10 lakhs.
10 லட்சம் ரூபாய் கூட நான் அவருக்கு கொடுக்க முடியும், எனக்கு பில்லே தேவையில்லை.
I don't need any bill. It's amazing that in the Old Testament, before the Holy Spirit came, there were people like this.
பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்படும் பொழுது படுவதற்கு முன்னதாகவே பழைய ஏற்பாட்டில் இப்படிப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள் என்றால் அது பெரிய விஷயம்.
And they used the money faithfully to repair the house of God.
அந்த பணத்தை தேவனுடைய ஆலயத்திலே உள்ள மீட்பு பணிக்காக உண்மையாய் செலவு செய்தார்கள்.
Now let me show you one more example in the Old Testament of how the house of God was built.
பழைய ஏற்பாட்டிலே எப்படி தேவனுடைய ஆலயமானது கட்டப்பட்டது என்பதை உங்களுக்கு இன்னொரு மாதிரி காண்பிக்க விரும்புகிறேன்.
You know, in the days of Solomon, they built the temple.
Solomon ராஜாவினுடைய காலத்திலே ஆலயத்தை கட்டினார்கள்.
And we read about it in 1 Kings chapter 6.
1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரத்தில் அதை வாசிக்கிறோம்.
And you know, those days they didn't build with bricks, they built with stones.
அந்த நாட்களிலே செங்கலாலே கட்டவில்லை, கற்களினாலே கட்டினார்கள்.
I mean, today also, now and then you see somewhere some building built only with stones.
இந்த நாட்களிலே இங்கும் அங்குமாய் ஏதாவது ஒரு சில கட்டடங்கள் கற்களினாலே கட்டப்பட்ட, கருங்கலினாலே கட்டப்பட்ட கட்டடங்களை பார்க்கிறோம்.
So they had to bring the stones from the quarry.
அந்த
And
கல் வெட்டி எடுக்கப்படக்கூடிய இடத்திலிருந்து அந்த கற்களை கொண்டு வருகிறார்கள். குவாரி.
they would come and build it here.
அந்த கற்களை எடுத்துக்கொண்டு வந்து இங்கே தேவனுடைய ஆலயத்தை கட்டுகிறார்கள்.
Now, see this wonderful verse.
இந்த அருமையான வசனத்தை பாருங்கள்.
1 Kings chapter 6, verse 7.
1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
The stones used in the construction of the temple were finished in the quarry, so the entire building was built without the sound of any hammer or axe or tool at the building site.
ஆலயம் கட்டப்படுகையில் 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், அது பணி தீர்ந்து கொண்டு வரப்பட்ட கற்களாலே கட்டப்பட்டது. ஆகையால் அது கட்டப்படுகிற போது சுத்திகள் வாட்சிகள் முதலான எந்த இருப்பு ஆயுதங்களின் சத்தமும் அதிலே கேட்கப்படவில்லை.
Can you imagine building a building like that today?
இது போன்ற ஒரு கட்டடத்தை கட்ட நீங்கள் கற்பனை செய்து பார்க்க முடியுமா?
Where one stone is put on top of another stone,
ஒரு கல்லின் மேல் இன்னொரு கல் வைக்கப்படுகிறது.
and it doesn't have to be chipped, it's perfect.
அதை வைக்கும் பொழுது அப்படியே அது நேர்த்தியாக இணைகிறது. அங்கே அதை செதுக்கெடுக்க தேவையில்லை.
You don't have to chop it a bit or to fit it in.
இதோ இங்கே கொஞ்சம் கொத்த வேண்டும், அங்கே கொஞ்சம் செதுக்க வேண்டும் என்றெல்லாம் தேவையில்லை.
And not just a small wall, the whole temple.
ஏதோ ஒரு சிறு சுவர் மட்டுமல்ல, முழு கட்டடமும் முழு ஆலயம் அப்படிதான் கட்டப்பட்டது.
There was no sound at the temple.
அந்த தேவாலயம் கட்டப்படுகிற இடத்தில் எந்த சத்தமும் கேட்கப்படவில்லை.
The sound was all in the quarry where they were getting the correct dimension and shaping it and putting it.
சரியான அளவுக்கு கற்களை வெட்டக்கூடிய அந்த குவாரியிலே தான் சத்தம் கேட்டது.
All the cornerstones and all, everything was shaped over there.
மூளைக்கல் எல்லாமே அங்கே பணி தீர்க்கப்பட்டது.
What is the spiritual meaning of this?
இதனுடைய ஆவிக்குரிய அர்த்தம் என்ன?
It's a picture of a church where there's no quarreling,
சண்டை சச்சரவு இல்லாத ஒரு சபை, சத்தமே கேட்கப்படுவதில்லை, பிரச்சனை இல்லை, சண்டை இல்லை.
no sound, no fighting. It's not because we are all so holy.
எல்லாரும் மிகுந்த பரிசுத்தவான்கள் என்பதனாலே அல்ல.
But in the quarry, that is when we are alone by ourselves, we judge ourselves and make the stones perfect. That's why there's no quarreling in public.
Quarry என்று சொல்லக்கூடிய தன்னந்தனியா நாம் இருக்கிறோமே, அங்கேயே நம்மை நாமே சரியாய் நியாயந்தீர்த்து நம்மை செதுக்கிக் கொள்கிறோம். ஆகவே தான் ஒன்றாய் கூடி வரும் பொழுது அங்கே சண்டை இல்லை.
See, if I judge myself in my heart every day,
ஒவ்வொரு நாளும் உள்ளத்திலே என்னை நானே நியாயந்தீர்த்து வாழ்ந்தால்
then that is in my private life where nobody can see.
யாருமே காணக்கூடாத என்னுடைய தனிப்பட்ட அந்தரங்க வாழ்க்கையிலே நான் என்னை நானே நியாயந்தீர்த்துக் கொள்கிறேன்.
That is like the quarry where they cut the stones.
அங்கே கற்கள் வெட்டப்படுகிற குவாரியை போல
And there I shape my heart and correctly.
அங்கே என்னுடைய இருதயத்தை சரியாக நிதானமாய் செதுக்குகிறேன்.
And then I come in fellowship with another brother who's doing the same thing in his heart.
இன்னொரு சகோதரர் அவருடைய உள்ளத்தில் அதே போல நியாயந்தீர்த்து என்னை செதுக்கிக் கொள்கிறார்.
Then when we come to work together,
அவரோடு கூட வரும்பொழுது இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு பணியை செய்யும் பொழுது
there is no rubbing and fighting.
அங்கே உரசலோ அல்லது சண்டையோ இல்லை,
There's no sound of hammer or axe or anything.
கோடாரி சத்தமோ அல்லது சுத்தியல் சத்தமோ அங்கே ஏற்படுவதில்லை.
How happy God will be if He finds a church like that.
இது போன்ற ஒரு சபையை பார்க்கும் பொழுது தேவன் எவ்வளவு சந்தோஷம் உள்ளவராயிருப்பார்.
And there we read again, the glory of God filled the temple.
இங்கே மீண்டுமாய் தேவனுடைய மகிமை ஆலயத்தை நிரப்புகிறதை பார்க்கிறோம்.
Now let me show you another thing in Haggai.
ஆகாய் தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் இன்னொரு காரியத்தை உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
This is another place where we read about a building of a temple.
தேவாலயம் கட்டப்படுகிற இன்னொரு சம்பவத்தை இந்த அதிகாரத்தில் வாசிக்கிறோம்.
The children of Israel had been in Babylon for many years.
இஸ்ரவேல் ஜனங்கள் அநேக ஆண்டுகளாக பாபிலோனில் இருந்தார்கள்.
And then after 70 years, God brought them back to Israel.
70 ஆண்டுகள் கழித்து இஸ்ரவேலுக்கு மீண்டுமாய் அவர்களை தேவன் கொண்டு வந்தார்.
But you know what they did?
ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா?
They came there and built their own houses, but they didn't build the temple of the Lord.
திரும்பி வந்த மக்கள் தங்களுடைய சொந்த வீடுகளை கட்டினார்களே உள்ள அல்லாமல் தேவனுடைய ஆலயத்தை கட்டவில்லை.
And they lived comfortably in their nice, beautiful houses.
தங்களுடைய அருமையான நேர்த்தியான அழகான சொகுசு வீடுகளிலே சந்தோஷமாய் வாழ்ந்தார்கள்.
And they didn't care for the temple of the Lord.
தேவனுடைய ஆலயத்தை குறித்து கவலைப்படவில்லை.
So the Lord says, Haggai chapter 1,
ஆண்டவர் சொல்லுகிறார், ஆகாய் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்,
verse 2. Why is everyone saying it is not the right time for building the temple of the Lord?
இந்த ஜனங்கள் கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவதற்கு ஏற்ற காலம் இன்னும் வரவில்லை என்று சொல்லுகிறார்கள். ஏன்?
What about your own house? Is it the right time, verse 3, for you to build your luxurious homes, but the temple is lying in ruins?
இந்த வீடு பாழாய் கிடக்கும் பொழுது நீங்கள் மச்சு பாவப்பட்ட உங்கள் வீடுகளை கட்டுவதற்கு தான் காலமா?
I always say it is a good time to build.
உங்களுடைய சொந்த வீடு என்று வரும்பொழுது இது சரியான காலம் என்று கட்ட ஆரம்பிக்கிறீர்கள்.
Many of us have built our own houses.
நம்ம அநேகர் நம்முடைய சொந்த வீடுகளை கட்டியிருக்கிறோம்.
You planned for it from the time you started working, saved, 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 saved a little money because you wanted to build a house one day.
ஒரு நாளிலே உங்களுக்கென்று ஒரு வீட்டை கட்டும்படியாக நீங்கள் அதற்காக திட்டம் பண்ணி தீர்மானித்து கனவு கண்டு கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேகரித்து சேகரித்து சேர்த்து வைக்கிறீர்கள்.
Yeah, there's nothing wrong in that. That's good.
அது தவறில்லை, நல்லதுதான்.
But the Lord says, what about building my house?
ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், என்னுடைய வீட்டை கட்டும்படியான பணியை குறித்து என்ன?
In those days, it was a physical temple.
அந்த நாட்களிலே அது சரீர இந்த பூமிக்குரிய ஒரு ஆலயம், கட்டடம்.
In these days, building the house of God means building fellowship between people.
இந்த நாட்களிலே தேவனுடைய ஆலயத்தை கட்டுவது என்று சொன்னால் ஜனங்களுக்குள்ளே உள்ள ஐக்கியத்தை கட்டுவது,
Building fellowship with my wife or my husband, or building fellowship with a brother
மனைவியோடு கூட உள்ள ஐக்கியத்தை கட்டுவது, என்னுடைய கணவனோடு கூட உள்ள ஐக்கியத்தை கட்டுவது, சகோதரோடு கூட உள்ள ஐக்கியத்தை கட்டுவது,
and more and more brothers.
இன்னும் அதிகம் அதிகமான சகோதரர்கள்
Not just gathering them together.
எல்லாரையும் ஒன்றாய் கூட்டுவதல்ல.
If you gather 500 people together,
500 பேரை கூட்டும் பொழுது
that is like gathering 500 bricks on the roadside.
ரோட்டின் ஓரத்திலே 500 செங்கற்களை வைத்திருப்பது போல
Yeah, we need those bricks to build the house.
கட்டடத்தை கட்டுவதற்கு அந்த கற்கள் தேவைதான்.
But 10,000 bricks is not a house.
ஆனால் 10,000 செங்கல் கற்கள் அது வீடு அல்ல.
When 10,000 bricks make a building like this, then it is a house.
அந்த 10,000 செங்கலை பயன்படுத்தி ஒரு கட்டடத்தை இது போல கட்டினால் அது ஒரு குடும்பம் வீடாகும்.
10,000 bricks on the roadside, that is not a house.
ரோட்டிலே ஓரத்திலே இருக்கக்கூடிய 10,000 செங்கற்கள் அது வீடு அல்ல.
If you keep 10,000 bricks on the roadside,
road ஓரத்திலே 10,000 செங்கற்களை வைத்து விட்டால் இந்திய தேசத்திலே
in India, after a few months it will become 9,000.
கொஞ்ச நாட்கள் கழித்து அந்த 10,000 செங்கல் 9,000 ஆகும், 5,000 செங்கல் ஆயிரும்.
It will become 5,000. After 1 or 2 years, there'll be zero.
1-2 வருஷங்கள் கழித்து செங்கல் ஒன்று கூட இருக்காது.
I don't want to be in a church like that where there's no fellowship with others.
மற்றவர்களோடு ஐக்கியம் இல்லாத ஒரு சபையில் நான் இருக்க விரும்பவில்லை.
Are you built? Nobody can steal a brick from this wall.
இந்த சூட்டிலிருந்து யாராவது செங்கலை திருட முடியுமா?
But outside, if there are bricks, they can walk off with it many and many a day.
வெளியே செங்கற்கள் கொட்டிருந்தால் அநேகர் அநேக செங்கற்களை எடுத்துக்கொண்டு போய்விடுவார்கள்.
Are you like a brick just sitting here? Or are you in fellowship with the others here?
ஏதோ இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய செங்கலை போல இருக்கிறீர்களா, அல்லது மற்றவர்கள் எனக்கு ஐக்கியம் இருக்கிறது என்று சொல்லக்கூடியவர்களா இருக்கிறீர்களா?
Look at all these bricks, how close fellowship they have with each other.
இந்த செங்கலை பாருங்கள், எல்லாம் எவ்வளவு நெருக்கமான ஐக்கியம் கொண்டிருக்கிறது.
And I don't hear any brick complaining somebody is on top of me, somebody is pushing me on the side.
ஏதாவது ஒரு செங்கல் எனக்கு மேலே இவர் உட்கார்ந்து கொண்டு தள்ளுகிறார், என்னை கீழே என்று சொல்கிறதா? எனக்கு இந்த பக்கத்தில் உட்கார்ந்து இருக்கிறவர் உராய்கிறார் என்றெல்லாம் புகார் சொல்கிறதா?
All the bricks here seem to be quite happy wherever they are.
இங்க இருக்கக்கூடிய செங்கலை எல்லாம் பார்க்கும் பொழுது இருக்கிற இடத்துல அவைகளெல்லாம் சந்தோஷமா இருக்கிறது போல காட்சியளிக்கிறது.
That's a good testimony also.
அதுவும் நல்ல சாட்சி உங்களுக்கு.
Lord, I want to be in this church like all these bricks, quite happy, the place you have given me.
ஆண்டவரே, இந்த கட்டடத்திலே நீர் வைத்த இடத்திலே திருப்திப்பட்டு சந்தோஷமா இருக்கக்கூடிய செங்கலை போல நான் இருக்க விரும்புகிறேன்.
So there are many things we can learn from the building.
கட்டடத்தின் இந்த பல காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியும்.
Don't think only of my own house.
என்னுடைய வீட்டை குறித்து மட்டும் எண்ணிக்கொண்டிருக்க வேண்டாம்.
Fellowship, church, that's very, very important.
ஐக்கியம், சபை மிக மிக முக்கியமானது.
God wants to build a church.
தேவன் தம்முடைய சபை கட்ட விரும்புகிறார்.
He wants to.
வேலை செய்த மக்களை எல்லாம் எண்ணி பாருங்கள்.
That was difficult work, all the hard work people had to do to build this building.
இந்த கட்டடத்தை கட்டுவதற்கு எவ்வளவோ சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு வேலை செய்திருக்கிறார்கள்.
So, to build a holy life or to build a home requires a lot of hard work.
ஒரு பரிசுத்த வாழ்க்கை கட்டுவதற்கும் குடும்ப வாழ்க்கை கட்டுவதற்கும் எவ்வளவோ கடுமையான பிரயாசம் தேவைப்படுகிறது.
Then when it is all done, we can enjoy it.
அதெல்லாம் கட்டி முடித்த பிறகு நாம் சந்தோஷப்படலாம்.
Now we can enjoy because so many people have done some hard work.
அநேக மக்கள் கடுமையான வேலை செய்தபடினால எப்பொழுது நாம் அதையெல்லாம் அனுபவிக்கிறோம்.
So, one day when we get to heaven, we can sit down and enjoy for eternity.
ஒரு நாளே நாம் நித்தியத்துக்கு செல்லும் பொழுது நித்திய நித்தியமாய் அங்கே உட்கார்ந்து நாம் சந்தோஷிக்கலாம்.
But now on this earth, we have to work hard.
ஆனால் இந்த பூமியிலே நாம் இப்பொழுது கடுமையாய் வேலை செய்ய வேண்டியிருக்கிறது.
Somebody asked me once, Brother Zach, now you're 71, when are you retiring?
யாரோ ஒரு என்னை பார்த்து கேட்டார், சகோதரர் ஜாக் அவர்களே, இப்பொழுது உங்களுக்கு 71 வயதாகிவிட்டது, எப்பொழுது ஓய்வு பெறப் போகிறீர்கள்?
I said, I'm retiring when I go to heaven.
நான் பரலோகத்துக்கு போனால் தான் ரிட்டையர் ஆவேன் என்று சொன்னேன்.
There's no time to retire on this earth.
பூமியிலே ரிட்டையர் ஆவதற்கு எனக்கு வேலை நேரமில்லை.
There's a beautiful word that Jesus once spoke.
ஒருமுறை இயேசு அருமையான ஒரு வார்த்தையை பேசினார்.
When they asked him a question, you read in John chapter 5,
இயேசுவை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார்கள். யோவான் 5ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம்.
Jesus had healed a lame man on the Sabbath day.
ஓய்வு நாளிலே ஒரு முடவனை இயேசு குணமாக்கினார்.
Verse 9, he got up, took his mat and walking, and it was a Sabbath when the miracle was done.
யோவான் 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். அந்த நாள் ஓய்வு நாளாக இருந்தது.
And the Jews said, no, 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 you told Jesus, you can't do this because this is Sabbath day.
இது ஓய்வு நாளாக இருக்கிறது, இந்த நாளில் இதை செய்யக்கூடாது என்று யூதர்கள் சொன்னார்கள்.
This is a day you must do no work.
இந்த நாளிலே ஒரு வேலையும் செய்யக்கூடாது,
You must rest.
நீ ஓய்வெடுக்க வேண்டும்.
And then they went to Jesus.
அதற்கு பிறகு இயேசுவிடத்திலே போனார்கள்.
Verse 16. No, sorry. Yeah, verse 16. They began troubling Jesus because saying he's breaking the Sabbath.
16ஆம் வசனம். அவர் ஓய்வு நாளிலே இதை செய்தபடினாலே யூதர்கள் அவரை துன்பப்படுத்தும்படி அவரை கொலை செய்ய வகை தேடினார்கள்.
Now, listen to Jesus' reply in verse 17.
17ஆம் வசனத்தில் இயேசு சொல்கிற பதிலை பாருங்கள்.
My Father is always working. There is no Sabbath for him.
என் பிதா இதுவரைக்கும் வேலை செய்து கொண்டே இருக்கிறார், அவருக்கு ஓய்வு நாளே இல்லை.
He had one Sabbath in Genesis chapter 2, verse 1,
ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் அவருக்கு ஒரு ஓய்வு நாள் இருந்தது.
when he made Adam and Eve.
ஆதாமையும் ஏவாளையும் சிருஷ்டித்த பொழுது
Then there was a Sabbath next day, because there was no sin in the world.
அடுத்த நாளிலே ஓய்வு நாள். ஏனென்றால் அப்பொழுது பாவமே இல்லை.
The next day, Adam sinned.
அடுத்த நாள் ஆதாம் பாவம் செய்து விட்டார்.
After that, for all these 6,000 years, God has had no Sabbath.
அதற்கு பிறகு இந்த 6000 ஆண்டுகளாக ஆண்டவருக்கு ஓய்வு நாளே என்பதே இல்லை.
Do you think in these 6,000 years, God is not doing anything one day of the week?
இந்த 6000 ஆண்டுகளும் வாரத்தில் ஒரு நாள் எந்த ஒரு பணியும் செய்யாமல் இருந்திருப்பாரா?
No, that's what he's saying. My Father is always working.
என் பிதா எப்பொழுதுமே கிரியை செய்து கொண்டே இருக்கிறார்,
And I also have to keep on working.
நானும் தொடர்ந்து கிரியை செய்து கொண்டே இருக்க வேண்டும்.
So I don't have any Sabbath till all sin is removed from the world. Then the Sabbath will come.
உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பாவமும் நீக்கப்படும் வரை ஓய்வு நாள் கிடையாது. அதற்கு பிறகு ஓய்வு நாள்.
That is the spirit Jesus had. That's the spirit we must have.
இந்த ஆவியை தான் இயேசு கொண்டவராக இருந்தார். இந்த ஆவியை தான் நாமும் கொண்டவர்களாக இருக்க வேண்டும்.
Physically we can rest. That's all right.
சரீர பிரகாரமாக ஓய்வு எடுக்கலாம், அது சரிதான்.
No, we work 6 days and we must rest for one day.
6 நாள் வேலை செய்கிறோம், ஒரு நாள் ஓய்வு எடுப்பது நல்லது.
But inwardly, you have to say, I have no time to rest.
ஆனால் உள்ளே எனக்கு ஓய்வு எடுக்க நேரம் இல்லை.
If I live for 100 years on earth, I have to work for 100 years.
100 ஆண்டுகள் உலகத்திலே வாழ்ந்த 100 ஆண்டுகளும் கிரியை செய்து கொண்டிருக்க வேண்டும்.
Because my heavenly Father is not stopped working.
என்னுடைய பரமபிதா வேலை செய்வதை நிறுத்துவதில்லை.
As long as there is sin in the world, sin in the church, we have to keep working.
உலகத்திலே பாவம் இருக்கும் பரியந்தமும் சபையிலே பாவம் இருக்கும் பரியந்தமும் நாம் கிரியை செய்து கொண்டே இருக்க வேண்டும், வேலை செய்து கொண்டே இருக்க வேண்டும்.
We have to keep on working. <clears throat>